ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு எஸ் எஸ் சக்கரவர்த்தி அவர்களோட தயாரிப்பில் சரவண சுப்பையா இயக்கத்தில் வெளிவந்த ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் படம் தான்.
சிட்டிசன்.
இந்த படத்தில் நம்ம தல அஜித் ஒம்பது கேரக்டரில் பட்டையை கிளப்பியிருப்பார். நம்ம நிறைய பேர் இந்த படத்தையும் பார்த்துருப்போம். இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மக்களை ஏமாற்றி ஊழல் செய்கிற அதிகாரிகளை சட்டத்துக்கு முன்னாடி கொண்டு வந்து அவங்களுக்கு உரிய தண்டனையை வாங்கி கொடுக்கறது தான் இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரியாக இருக்கும். அதையும் தாண்டி இந்த படத்தில் அத்திப்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமமும் அந்த கிராமத்தில் வாழ்ந்த ஆறுநூறு குடும்பங்களோட கதி என்ன ஆச்சு அப்படிங்கிறத இந்த படம் முழுக்க சிபிஐ தேடிட்டே இருப்பாங்க. உண்மையிலேயே தமிழ்நாட்டில் அத்திப்பட்டி அப்படிங்கிற கிராமம் இருந்துச்சா, இல்லை அது தொலைஞ்சு போச்சா? வாங்க பார்ப்போம் இந்த வீடியோவில். இது Needhi Sei, justice for all. Citizen படத்தில் வர அத்திப்பட்டி போல் தமிழ்நாட்டில் ஏதாவது கிராமம் காணாமல் போயிருக்கா அப்படிங்கிற விவரம் நம்மக்கிட்ட இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் தஞ்சை மாவட்டம் நாகப்பட்டினத்துலேருந்து ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற கீழ்வெண்மணி அப்படிங்கிற கிராமத்தில் ஒரு நாற்பத்தி நாலு தலித் விவசாய கூலி தொழிலாளர்கள் இரவோடு இரவாக காணாமல் போயிருக்காங்க. அவங்க எப்படி காணாமல் போனாங்க, ஏன் காணாமல் போன விவரங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். தஞ்சாவூர் மாவட்டம் நாகப்பட்டினத்திலிருந்து சுமார் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு கிராமம் தான் கீழ்வெண்மணி. இந்த கிராமத்தில் ஆண்டான் அடிமை முறை அப்படிங்கிறது பல நூறு ஆண்டுகளாக தொடர்ந்து வருது. இங்கே உள்ள ஏழை விவசாயிகளும் தலித் விவசாயிகளும் அங்கே உள்ள பெரும் நிலக்கிழார்களுடைய பண்ணைகளில் அடிமைகளாக பல நூற்றாண்டுகளாக வேலை பார்த்து வராங்க. இவங்களுக்கு ஊதியம் அப்படிங்கிறது இது வரைக்கும் எதுவுமே கொடுத்ததில்லை. ஊதியம் அப்படின்ற பேரில் கொஞ்சம் அரிசியும் அதோடு சேர்த்து கிழிந்த துணிமணிகளும் மட்டும்தான் இவங்களுக்கு ஊதியமாக கொடுக்கப்பட்டு வந்தது. இந்த ஊதியமே இல்லாமல் வேலை பார்க்குற இந்த தலித் விவசாயிகள் கிட்டத்தட்ட வயல்வெளிகளில் பதினெட்டு மணி நேரத்துக்கு மேலே இந்த நிலக்கிழார்களுக்காக வேலை செய்கிறாங்க. அப்படி இருந்தும் இவங்களுக்கு ஊதியம் கொடுக்காதனால ஒரு சிலர் ஊதியம் கேட்டு நிலக்கிழார்கள் கிட்ட போர்க்கொடி தூக்குறாங்க. அப்படி போர்க்கொடி தூக்குன நிறைய பேரை இவங்க அடித்து துன்புறுத்துறாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே சாணிப்பால் கொடுக்கறது, சாட்டையால் அடிக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் ரொம்பவே சர்வசாதாரணமாக நடந்திருக்கு. இந்த போராட்டத்தை மேலும் வலுப்படுத்தணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் இந்த தலித் விவசாயிகள் முயற்சிக்கும் போது தான் இவங்களுக்கு உதவியாக அங்கே உள்ள கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள் உதவுறாங்க. ஊதிய உயர்வு கேட்டு போராட ஆரம்பித்த தலித் விவசாயிகளுக்கு ஆதரவாக கம்யூனிஸ்டுகளுடைய தலைவர்களான மணியம்மை அவர்களும் சீனிவாசராவ் அவர்களும் ரொம்பவே ஆதரவாக இருந்து இவங்களை ஒன்று திரட்டி பல போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. போராட்டங்களை முன்னெடுத்தது மட்டும் இல்லாமல் இவங்களை ஒன்றிணைச்சு விவசாய தொழிலாளர் சங்கம் அப்படிங்கிற ஒரு சங்கத்தை உருவாக்கி இந்த போராட்டத்தை இன்னும் வலுப்படுத்துகிறாங்க. கம்யூனிஸ்டுகளோடு சேர்ந்து இந்த போராட்டங்கள் தீவிரமடைகிறத பார்த்த நில உரிமையாளர்கள் அவங்க ஆல்ரெடி வச்சிருந்த நில உரிமையாளர்கள் சங்கம் அப்படிங்கிறத நெல் உற்பத்தியாளர் சங்கம் அப்படின்னு பேர் மாற்றம் செய்கிறாங்க.
இந்த பெயர் மாற்றங்கள், சங்கம் அமைச்சு கேள்வி கேட்கறது, போராட்டங்களை முன்னெடுக்கிறது, இந்த விஷயங்களெல்லாம் பார்க்கும்போது இந்த ரெண்டு பேருக்கும் உள்ள பனிப்போர் அப்படிங்கிறது தொடர்ந்துட்டே வருது. ஒரு பதட்டமான சூழ்நிலை கீழ்வெண்மணியில் ஏற்படுது. இந்த பதற்றங்கள் அதிகரிக்க அதிகரிக்க எப்போ வேணாலும் இந்த நிலக்கிழார்கள் சேர்ந்து தலித் விவசாயிகளை தாக்கக்கூடும் அப்படிங்கிற ஒரு அச்சமும் பதற்றமும் கிராமத்தில் உண்டாகுது. ஆனால் இதுக்கு ரொம்பவே தடைக்கல்லாக இருக்கிறது கம்யூனிஸ்டுகளுடைய போராட்டங்களும் அங்கே உள்ள தலைவர்களும் இவங்களை சப்போர்ட் பண்ணுறது தான். அதனால் இவங்களை தாக்கணும், இவங்களை அடிக்கணும், இவங்களை துன்புறுத்தணும் அப்படின்றத ஒரு வன்மத்தோட நிலக்கிழார்கள் எப்பவுமே தெரிஞ்சிட்டு இருக்காங்க. இந்த நிலக்கிழார்களுக்கு தலைமையேற்று வழி நடத்தினவர் கோபாலகிருஷ்ண நாயுடு அப்படிங்கிறவர் தான். ஏழை விவசாயிகளை தாக்கிறதுக்கு கோபாலசாமி நாயுடு பல நேரத்தில் முயற்சி பண்ணியிருக்கார். இருந்தாலும் அந்த முயற்சிகள் எல்லாமே வீண் போயிருக்கு. இவங்க இந்த ஏழை விவசாயிகளை எப்படியாச்சும் தாக்கணும் அப்படின்னு நினச்சி இவங்க டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாவது வருஷம் நாள் குறிக்கிறாங்க. இந்த தேதி குறிக்கப்பட்டதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதே நாளில் தான் கேரள மாநிலத்தில் மார்க்சிஸ்டுகளுடைய மிகப்பெரிய மாநாடு ஒன்று நடக்க இருந்துச்சு. இந்த மாநாட்டுக்கு எல்லா தலைவர்களும் போயிடுவாங்க, இங்கே உள்ள உறுப்பினர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற காரணத்துக்காக இந்த தேதியானது குறிக்கப்பட்டுச்சு. குறிப்பிட்ட அந்த தேதியில் தன்னோட ஆதரவாளரான பக்கிரிசாமியை தலித் மக்கள் வாழக்கூடிய அந்த பகுதிக்கு உளவு பார்க்கறதுக்காக அனுப்புகிறாரு கோபாலகிருஷ்ண நாயுடு. அங்கே வந்த பக்கிரிசாமியை மக்கள் எல்லாருமே சேர்ந்து இவர் கட்டாயம் உளவு பார்க்க தான் வந்திருக்காரு, இவர் ஏதோ பண்ண போகிறாரு அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு பக்கிரிசாமியை அந்த பகுதியிலேருந்து விரட்ட முயற்சிக்கிறாங்க. இந்த முயற்சியில் பக்கிரிசாமிக்கும் தலித் மக்களுக்கும் ஏற்பட்ட வாக்குவாதம் கைகலப்பாக மாறி இதில் பக்கிரிசாமி தலித் மக்களால் கொல்லப்படுறார். பக்கிரிசாமி கொல்லப்பட்ட இந்த விஷயம் உடனே கோபாலகிருஷ்ண நாயுடு ஆதரவாளர்களுக்கு தெரிய வருது. இதில் கோபம் அடைஞ்ச கோபாலகிருஷ்ண நாயுடு உடனே தன்னோட அடியாட்களை, சுமார் நூற்றி ஐம்பது பேருக்கு மேலே உள்ள அடியாட்களை கிசான் போலீஸ் துணையோடு தலித் மக்கள் வாழுற பகுதிக்கு அனுப்பி வைக்கிறார். இங்கே வந்த கோபாலகிருஷ்ண நாயுடுவோட ஆட்கள் குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள்னு யாரையுமே பாரபட்சம் பார்க்காம அடித்து துன்புறுத்த ஆரம்பிக்கிறாங்க. இந்த துன்புறுத்தல்கள்லாம் போயிட்டு இருக்கிற அதே சமயம் கிராமத்தில், அதாவது தலித் விவசாயிகளில் பாதி பேர் காணாமல் போயிடுறாங்க. இவங்களை தேடி ஒரு கும்பல் அங்கும் இங்குமாக எல்லா குடிசைகளையும் தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அந்த ஏழை விவசாயிகளில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி எட்டு பேர் அங்கே உள்ள ஒரு பாதுகாப்பான ஒரு குடிசையில் போயிட்டு தஞ்சம் புகுந்துடுறாங்க. அது ஏன் பாதுகாப்பான குடிசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற குடிசைகள்லேயே கதவும் மண் சுவரும் உள்ள ஒரே ஒரு குடிசை அதுதான். அதுதான் ராமையாவினுடைய வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ராமையாவோட வீடு மொத்தமே எட்டு அடி நீளமும் அஞ்சு அடி அகலமும் உள்ள அந்த வீட்டில் கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு பேர் உள்ள தாழ்பாலிட்டு உள்ள அமைதியாக சேஃப்டியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக உள்ளே போய் பதுங்கிடுறாங்க. ஊரே காணாமல் போன அந்த நேரத்தில் இவங்க எங்கே இருக்கிறாங்க அப்படின்றத கோபாலகிருஷ்ண நாயுடுவோட ஆட்கள் நைட்டு முழுக்க தேடி தேடி அலையிறாங்க. ஆனால் ஒரு குடிசையிலேருந்து மட்டும் எந்த சத்தமே இல்லாமல் அந்த குடிசை பூட்டப்பட்டிருப்பதை இந்த அடியாட்கள் பார்த்துட்டாங்க. பார்த்ததுக்கப்புறம் மற்ற குடிசைகளுக்கு தீ வச்சா மாதிரியே இந்த நாற்பத்தெட்டு பேர் உள்ளே போன அந்த குடிசைக்கும் கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாமல் கோபாலகிருஷ்ண நாயுடுவோட ஆட்கள் தீ வைக்கிறாங்க.
அந்த தீயில உள்ளே இருந்த நாற்பத்தெட்டு பேருடைய அலறல் சத்தம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பத்து கிராமங்களுக்கு மேலே கேட்டிருக்கு. ஊரே அழுகை சத்தத்தில் வானை கிழிச்சிருக்கு. இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கிற அதே வேளையில தான் அந்த குடிசைக்குள்ளேருந்து ஒரு குழந்தையானது தூக்கி வீசப்படுது. அந்த குழந்தை கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து நாலு வயசு உள்ள குழந்தை, அது காப்பாற்றப்படணும் அப்படிங்கிறதுக்காக அந்த தாய் எரியிற குடிசையிலிருந்து அந்த குழந்தைய தூக்கி வெளியே வீசுகிறாங்க. ஆனால் அடுத்த இரண்டு மூன்று நொடிகளில் தூக்கி வீசப்பட்ட அந்த குழந்தை மீண்டும் எரியிற அதே குடிசைக்குள்ளே வந்திருக்கு. அதுக்கு காரணம் வெளியில இருந்த ஆட்கள் அந்த குழந்தையும் தப்பிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு வெறியோட உள்ள தூக்கி போட்டிருக்காங்க. இரவு முழுக்க ஒரு ஊரில் இருந்த நாற்பத்தெட்டு பேர் காணாமல் போயிட்டாங்க அப்படின்ற விவரங்கள் யாருக்குமே தெரிய வரல. அதே சமயத்தில் கோபாலகிருஷ்ண நாயுடுவோட ஆதரவாளரான பக்கீர்சாமி கொலை செய்யப்பட்டு விட்டது மட்டும் காவல்துறைக்கு தெரிய வந்திருக்கு. அவங்க மறுநாள் காலையில் வந்து பக்கீர்சாமியோட உடலை மட்டும் மீட்டு அதில் சம்பந்தப்பட்ட கொலையாளிகளை தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அப்போ வரைக்கும் ஒரு குடிசையில் நாற்பத்தி எட்டு பேர் எரிஞ்சு போயிருக்கிற விஷயம் காவல்துறையினருக்கு தெரியாது. பக்கீர்சாமியோட உடலை கைப்பற்றினதுக்கு அப்புறம் தான் போலீஸாருக்கு ஒரு குடிசைக்குள்ளே நாற்பத்தி நாலு பேர் உயிரோடு எரிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயமே தெரிய வருது. இதுக்கப்புறம் தான் போலீஸார் இந்த விசாரணையும் துரிதப்படுத்துகிறாங்க. இந்த விசாரணையில் கிட்டத்தட்ட நூற்றி ஆறு பேர் கைது செய்யப்படுறாங்க. போலீஸ் இது ஒரு சாதிய மோதல் அப்படின்னு எஃப்ஐஆரில் குறிப்பிட்டு கீவளூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்கிறாங்க. இந்த வழக்கு விசாரணையானது கம்யூனிஸ்டுகளுடைய முயற்சியால் சிபிஐக்கு மாற்றப்படுது. சிபிஐ இந்த வழக்கை விசாரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த வழக்கு விசாரணையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாவது வருஷம் நவம்பர் முப்பதாம் தேதி தஞ்சை செஷன்ஸ் கோர்ட்டுக்கு விசாரணைக்காக வருது. இந்த வழக்கை தீர விசாரித்த நீதிபதி இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியான கோபாலகிருஷ்ண நாயுடுவும் அவரோடு கூட இருந்த எட்டு பேருக்கு பத்து ஆண்டு சிறை தண்டனையும் அதோடு சேர்த்து ஐந்து பேருக்கு ஏழு ஆண்டு சிறை தண்டனையும் விதித்து தீர்ப்பளிக்கிறார். அதே போல் பக்கிரிசாமி வழக்கில் கொலை குற்றம் சாட்டப்பட்ட தலித் விவசாயிகளான கோபால் அவர்களுக்கு பத்து ஆண்டு சிறை தண்டனையும், ராமன் அவர்களுக்கு ஐந்தாண்டு சிறை தண்டனையும், மீதம் உள்ள நாலு பேருக்கு ரெண்டு ஆண்டு சிறை தண்டனை விதித்து தஞ்சை செஷன்ஸ் கோர்ட் தீர்ப்பளிக்குது. இந்த வழக்கை எதிர்த்து கோபாலகிருஷ்ண நாயுடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாவது வருஷம் திரும்பவும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டுக்காக போகிறார். அப்படி மேல்முறையீட்டுக்கு போகும்போது இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி அரிதினும் அரிதான ஒரு தீர்ப்பை கொடுக்கிறார். இந்த தீர்ப்பு இன்ன வரைக்கும் நீதிமன்ற வரலாற்றில் ஒரு கரும்புள்ளியாக தான் பார்க்கப்படுது. அது என்ன தீர்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிக நிலம் உள்ள நிலக்கிழார்கள் இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபட மாட்டாங்க, அதனால் இவங்க நேரடியாக இந்த குற்ற செயல்களில் ஈடுபடுறதுக்கான எந்த ஒரு சாத்தியமும் இல்லை, அதனால் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட அனைவரையும் இந்த நீதிமன்றம் விடுதலை செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கோபாலகிருஷ்ண நாயுடு அவர்களையும் அவங்களுடைய கூட்டாளிகள் இருபத்தோரு பேரையும் இந்த நீதிமன்றம் விடுதலை செஞ்சிருது. அதே போல் பக்கிரிசாமியுடைய கொலை வழக்கில் உயர் நீதிமன்றத்துக்கு மேலூர் மேல்முறையீட்டுக்கு போன தலித் விவசாயிகளுக்கு ஏமாற்றம் தான். ஏன்னா இவங்களுடைய தண்டனையை மறுபடியும் உயர்நீதிமன்றம் உறுதி செஞ்சு இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை சரியானது தான் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் தீர்ப்பளிக்குது. இந்த மேல்முறையீட்டுக்கெல்லாம் அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருஷம் தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கை எதிர்த்து மேல்முறையீட்டுக்கு போகிறாங்க. ஆனால் அந்த மேல்முறையீட்டை விசாரித்த உச்சநீதிமன்றம் இதில் கீழ் நீதிமன்றமும் மேல் நீதிமன்றமும் ஒரே மாதிரியான தண்டனை விவரங்களை தான் சொல்லியிருக்கு. அதனால் இந்த வழக்கை தள்ளுபடி செய்கிறதா நீதிமன்றம் சொல்லிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் உச்சநீதிமன்றம் சொன்ன அந்த தீர்ப்புக்கு அப்புறமா கோபாலகிருஷ்ண நாயுடுவும் அவருடைய கூட்டாளிகள் சொல்லப்பட்ட பெரிய நிலக்கிழார்களும் மறுபடியும் சுதந்திரமாக சமுதாயத்தில் உலா வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க விவசாயத்தை மறுபடியும் அவங்களாவே செய்ய தொடங்கிட்டாங்க. பாதிக்கப்பட்ட தலித் விவசாயிகள் அவங்களுக்கான நியாயம் அப்படிங்கிறது கிடைக்கவே இல்லை. இந்த ராமையாவோட குடிசையில் எரிக்கப்பட்ட ஏழை தலித் விவசாயிகள் மொத்தமாக நாற்பத்தி நாலு பேர் அப்படின்னு கவர்மெண்ட் ரெக்கார்ட் சொல்லுது. இதில் இருபது பெண்கள் மற்றும் பத்தொம்போது குழந்தைகள். இந்த குடிசையில் உள்ளே போனதாக சொல்லப்படுற நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு பேர். ஆனால் பத்திரிகைகளில் வெளிவந்த ஒரு நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு பேர். இதில் எல்லாத்துலேயுமே ஒரு முரண்பாடு இருக்கத்தான் செய்யுது. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் கோபாலகிருஷ்ண நாயுடு விவசாய வேலையை முடிச்சுட்டு தன்னோட வீட்டுக்கு வராரு. அந்த வீட்டுக்கு வர சமயத்தில் தலித் விவசாயிகளில் ஒரு நாலு பேர் அவரை வெட்டி சாய்ச்சிடுறாங்க. இந்த அந்த வெட்டி சாய்ச்ச நபரில் நந்தன் அப்படிங்கிறவர் முக்கிய ஆளாக பார்க்கப்படுறார். இப்படி தான் சிட்டிசன் படத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு அத்திப்பட்டி அப்படிங்கிற கிராமமே காணாமல் போன மாதிரி கீழ்வெண்மணி அப்படின்ற ஒரு கிராமத்துலேயும் நாற்பத்தி நாலு ஏழை விவசாயிகள், அதாவது தலித் ஏழை விவசாயிகள் ஒரே இரவில் தீ வைக்கப்பட்டு காணாமல் போயிருக்காங்க. இந்த சிட்டிசன் படத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கீழ்வெண்மணியில் நடந்த இந்த கோர சம்பவத்தை மையமாக வச்சு தான் இந்த படம் எடுக்கப்பட்டது. குறிப்பாக ஒரு சில காட்சிகள் பார்த்தீங்க அப்படின்னா நக்மா பார்த்தீங்கன்னா அத்திப்பட்டியில் பாதிக்கப்பட்ட மக்களை வந்து தேடுவாங்க. அப்போது அவங்க புதைக்கப்பட்ட இடத்துல உள்ள கல்வெட்டில்
இவர்கள் இங்கே புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இதே மாதிரியே பார்த்தீங்கன்னா கீழ்வெண்மணியிலும் இவர்கள் வெண்மணி தீயில் விதைக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு கீழ்வெண்மணியில் எழுதியிருக்கும். இந்த படத்தில் மூணு அரசியல்வாதிகள் ஊழல் செஞ்சு இந்த மக்களை ஏமாத்தினதாக சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் கீழ்வெண்மணியிலும் சட்டம், நீதித்துறை, அரசு நிர்வாகம் எதுவுமே இந்த மக்களை காப்பாற்றலை அப்படிங்கிறத மறைமுகமாக இந்த படத்தில் சொல்லியிருப்பாங்க.
ஏலே, நீ இன்ஸ்பெக்டர் இல்லலே மாமா, நீ எல்லாம் ஒரு வக்கீலு. ஓ, எங்களுக்கு சாதகமா பேசுறப்பல பேசு, எம்எல்ஏக்கு ஆதரவா போயிட்டே இல்ல.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்தில் முக்கிய க கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிற நம்ம தல அஜித் இதில் மூணு பெயர்களில் வருவார். ஒன்று அப்துல்லா, இன்னொன்று அந்தோனி, இன்னொன்று அறிவானந்தம். இந்த அறிவானந்தம் தான் எல்லாரையும் கடத்தி இந்த அத்திப்பட்டி அப்படிங்கிற கிராமத்தை வெளி உலகத்துக்கு கொண்டு வருவார். இந்த அறிவானந்தம் தான் முக்கியமான கேரக்டராக இந்த சிட்டிசன் படத்தில் பார்க்கப்படுவார். அதே போல தான் நந்தன் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஆள் கோபாலகிருஷ்ண நாயுடு அப்படிங்கிற அந்த மோசமான நிலக்கிழாரை இருபத்தஞ்சி வருஷம் கழித்து பழி வாங்குவார். தமிழ்நாட்டில் நிறைய படங்கள் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு. அதை பார்த்து மக்கள் திரும்ப திரும்ப என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த வரிசையில் சிட்டிசன் போன்ற ஜனரஞ்சகமான மக்கள் பிரச்சனையை எடுத்து சொல்கிற படங்களும் ரீ ரிலீஸ் செய்யப்படணும். சிட்டிசன் படம் மறுபடியும் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு நம்ம திரும்ப பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாரும் இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் இந்த ரீ ரிலீஸ் செய்யப்படுற அந்த கோரிக்கை அப்படிங்கிறது நம்ம தல அஜித் அவர்கள் வரைக்கும் போயிட்டு கட்டாயமாக இந்த படம் ரீ ரிலீஸ் செய்யப்படும் அப்படின்னு நம்பிக்கையோட உங்ககிட்ட இருந்து விடைபெறுறேன். இது Needhi Sei, justice for all.